ஆன்மீக குறிப்புகள் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம சேனலில் கார்த்திகை தீபத்தன்னைக்கு எப்படி வீட்டில் வழிபடுறது கோவிலில் எப்படி வழிபடுவாங்க அதோட தாற்பயம் என்ன எத்தனை விளக்கு வீட்டில் ஏற்றலாம் என்னையில இருந்து ஏற்றணும் எத்தனை நாள் ஏத்தணும் ஸோ இப்படிங்கிற விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம் கார்த்திகை நாளே உங்களுக்கு திரு கார்த்திகை தீபம்னாலே நமக்கு உடனே ஞாபகம் வர வேண்டிய ஒரே கோவில் வந்து திருவண்ணாமலையில் உள்ள நமக்கு அந்த திருவண்ணாமலை உள்ள மகாதீபம் தான் நமக்கு ஞாபகம் வரும் ஆனால் கார்த்திகை தீபம் ஏன் கொண்டாடுறோம் அப்படிங்கிறத பற்றி அதுக்கு முன்னாடி பார்த்துக்கலாம் அதாவது அக்னியோட ரூபமாக போற்றப்படக்கூடிய சிவனையும் அதே நேரத்தில் அக்னியிலிருந்து உதித்து எழுந்து வந்த ஆறுமுக பெருமானையும் காக்கும் கடவுளான விஷ்ணுவையும் அந்த கார்த்திகை மாதம் மிகவும் இந்த மூன்று தெய்வங்களுக்கும் மிக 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 உகந்த மாதம் சோ இந்த மாதங்கள்ல வந்து இந்த மாதத்துல வந்து நம்ம இந்த மூன்று தெய்வங்களையும் இந்த கார்த்திகை திருநாளிக்கு நம்ம வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில எல்லா விதமான அஹ் சௌகரியங்களும் நமக்கு கிடைச்சு நம்ம வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கலாம் இப்ப கார்த்திகைனாலே நம்ம தான் சொல்றோம் சோ இந்த விளக்கேத்துறதுக்கு சிவஸ்தலங்கள் சிவனுக்காக ஏத்துறோம் அப்படின்னா சிவஸ்தலங்கள் எத்தனையோ ஸ்தலங்கள் இருக்கும்போது நம்ம திருவண்ணாமலையில் மட்டும் ஏன் அன்னைக்கு மகாதீபம் ஏத்துறோம் அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம் ஸோ நமக்கு வந்து ஐம்பூதங்களில் வந்து அக்னியோட ஸ்தலமாக போற்றப்படக்கூடிய தரம் எது அப்படின்னா திருவண்ணாமலையில் உள்ள அந்த அண்ணாமலேஸ்வரர் கோவில் தான் அந்த அண்ணா திருவண்ணாமலையில் தான் இந்த விளக்கை ஏற்றணும் அப்படின்னா அக்னி ஸ்தலம்ங்கிறதுனால தான் அந்த சிவ சிவன் கோயிலில் நம்ம மகாதீபம் ஏற்றுறோம் ஸோ எப்படி ஏற்றுறாங்க யார் அந்த எப்படி ஏத்துறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்துக்கலாம் செம்பு இரும்புல செய்யப்பட்ட ஒரு கொப்பரையில் அதை கொண்டு போய் எந்த குலத்தை சேர்ந்தவங்க அந்த மலையை மேலே கொண்டு சேர்ப்பாங்க அப்படின்னா அந்த விளக்கு அதில் தான் ஏற்றுவாங்க பர்வதராஜ குலத்தை சேர்ந்த மீனவர்கள் தான் அந்த செம்பாலையும் இரும்பாலையும் செய்யப்பட்ட அந்த கொப்பரையை கொண்டு போய் அந்த மலை உச்சியில் கொண்டு போய் வைப்பாங்க இவங்களை வந்து இன்னொரு பேர் என்ன செம்படவர்னு சொல்லுவாங்க அதாவது சிவனினுடைய படையை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு இன்னொரு சாஸ்திர பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னா மீனவர்கள்னாலே இப்ப நட்சத்திரங்கள் வந்து எதை குறிக்கும் மீன்களை தான் குறிக்கும் நம்ம இருபத்தேழு நட்சத்திரங்கள் நமக்கு ஆஹ் இருக்கு அந்த ஏழு நட்சத்திரங்கள் மீனை தான் குறிக்கும் ஸோ அந்த இருபத்தேழு நட்சத்திரங்களை குறி நட்சத்திரத்தை குறிக்கக் நம்ம அந்த மீனவர்களை வந்து அஹ் அந்த விளக்கை கொண்டு போய் கார்த்திகை அன்னைக்கு ஏத்துறது நட்சத்திரங்களுக்காக ஏத்துறோம் ஸோ அந்த மீனவர்கள் அந்த சாஸ்திரமாவும் நம்ம சொல்லலாம் இப்ப எப்படி விளக்க ஏற்றுவாங்க அப்படின்னா அந்த கொப்பரையை கொண்டு போய் அந்த ராஜ பர்வதராஜ குலத்தினர் கொண்டு போய் வச்சதுக்கப்புறம் அதில் மூவாயிரம் கிலோ கிராம் உள்ள நெய் அதில் ஊற்றுவாங்க இப்போ நெய் வந்து பசும் நெய் வந்து விளக்கேத்துறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம் அந்த பசும் நெய்யை வந்து மூவாயிரம் கிலோ நெய் வந்து கொல்லக்கூடிய அந்த கொப்பரையில் ஊற்றி அதில் ஆயிரம் மீட்டர் சுற்றளவு கொண்ட ஒரு காடா துணியில் அந்த திரியா வந்து காடா துணியை யூஸ் பண்ணி அன்னைக்கு விளக்கேற்றுவாங்க எப்போ விளக்கேற்றுவாங்க அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரர் வந்து கீழே திருவண்ணாமலை ஸ்தலத்துலேருந்து ஒரு மூணு நிமிஷம் வந்து அந்த வருடத்துக்கு ஒரு முறை தான் ஸ்தலத்தை விட்டு வெளியே வருவார் அர்த்தநாஸ் நாரீஸ்வரர் அதாவது சிவன் வந்து தன்னுடைய உடலை சரி பாதியை பார்வதிக்கு கொடுத்தது தான் அர்த்தநாதி நாரீஸ்வரர் அந்த அர்த்தநாரீஸ்வரர் வந்து வர மூணு நிமிஷத்தில் வந்த உடனே நமக்கு அந்த மகாதீபத்தை ஏற்றுவாங்க எப்போ வருவாங்க அப்படின்னா அஞ்சரை டு ஆறுக்குள்ளே அது ஒவ்வொரு வருடமும் டைம் வந்து மாறும் ஆறு மணிக்குள்ளே வந்துவாங்க அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வந்து விளக்கேற்றலாம் கோவிலே அதே மாதிரி மகாதீபத்தையும் அன்னைக்கு ஏத்திருவாங்க இந்த திருக்கார்த்திகை தினம் என்னைக்கு வருது அப்படின்னா வரும் வெள்ளிக்கிழமை அதாவது பதி பத்தொன்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி வந்து திரு கார்த்திகை தினம் வருது அன்னைக்கு நம்ம இந்த விளக்கை ஏத்தணும் சோ இப்ப வீடுகள்ல எப்படி இந்த விளக்க கார்த்திகை விளக்கை நம்ம ஏத்தணுங்கிறத பத்தி பார்க்கலாம் ஆஹ் கார்த்திகை விளக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும் ஒரு மாதம் ஃபுல்லும் ஏத்துறவங்களும் இருப்பாங்க ஆனால் கார்த்திகை விளக்கு வந்து நம்ம வந்து சில வீடுகளில் வந்து மூணு நாள் ஏற்றுகிற பழக்கம் இருக்கும் ஒரு நாள் ஏற்றுறவங்களும் இருப்பாங்க ஆனால் மூணு நாள் ஏத்துறது ரொம்ப சிறப்பு நம்ம முதல் நாள் வந்து அதாவது கார்த்திகைக்கு முதல் நாள் அதாவது பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆண்டு வியாழக்கிழமை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பரணி தீபம் கண்டிப்பாக ஏற்றணும் இது திருவண்ணாமலையிலேயும் கார்த்திகையில வந்து பரணி தீபம் ஏற்றுவாங்க ஆனால் முதல் நாள் ஏற்ற மாட்டாங்க காலையில் திருக்க அந்த பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அன்றைக்கி காலையில் ஆறு மணிக்கு நமக்கு பரணி தீபம் ஏற்றுவாங்க நம்ம வீடுகளில் ஏற்றுறது எப்படி ஏற்றுறோம் அப்படின்னா பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வியாழக்கிழமை அன்னைக்கு எப்படி ஏற்றணும் அப்படின்னா வாசல் அன்னைக்கு என்ன பண்ணோம்னா வாசல் தெளித்து கோலம் போட்டு சாயங்கால நேரம் வாசல் தெளித்து கோலம் போட்டு நம்ம விளக்கு ஏற்றணும் ஸோ எப்படி விளக்கு ஏற்றணும் அப்படின்னா வாசல் முன் வாசலில் முதல் விளக்கு ஏற்றிடணும் ரெண்டு விளக்கு ஏற்றிடணும் அப்புறம் உள்ள வீட்டுக்குள்ள வந்து பூஜை அறையில எப்பயும் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிடணும் ஸோ அடுத்து வந்து என்ன அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும் அதாவது ஐந்து அகல் விளக்கு ஐந்து அகல் விளக்கு எதை குறிக்கும் அப்படின்னா படைத்தல் காத்தல் அழித்தல் மறைத்தல் அருள் இந்த ஐந்து விளக்கு ஏத்தலாம் அதாவது வாசல்ல ரெண்டு விளக்கு காமாட்சியம்மன் விளக்கு ஏத்துனதுக்கு அப்புறம் வட்ட வடிவமாவோ அல்லது வரிசையாவோ கிழக்கு நோக்கியோ மேற்கு நோக்கியோ அல்லது வடக்கு நோக்கியோ இந்த மூணு திசைகள்ல நம்ம ஏத்தலாம் இல்லை அப்படி ஏத்தல அப்படின்னா நான் வந்து வட்டமா வந்து விளக்க வந்து இப்படி ஒரு வட்டமாக வச்சு எல்லா திசைகளையும் விளக்கு ஏற மாதிரியும் ஏற்றலாம் ஸோ இது ஒரு மரபு இன்னொரு சிவனுக்கு ஏற்றுறவங்க இந்த மாதிரி ஏற்றலாம் நம்ம இன்னொரு முறையிலையும் ஏற்றலாம் அது என்ன அப்படின்னா சில பேர் வந்து கார்த்திகை பெண்களை நினைவாக வச்சுட்டு ஆறு விளக்கு ஏற்றுவாங்க ஸோ வாசல்ல ரெண்டு விளக்கு முன்னாடி வந்து சுவாமிக்கு முன்னாடி ஒரு விளக்கு அப்புறம் ஆறு விளக்கு கார்த்திகை பெண்களை நினைவாவும் ஏற்றலாம் நம்ம ஒத்தைப்படையில ஏற்றிக்கணும் அன்னைக்கு அதாவது நம்ம முதல்ல வாசல்ல ரெண்டு விளக்கு அப்படின்னா உள்ள பூஜை அறையில ஒரு விளக்கு மூணு விளக்காச்சு அஞ்சு விளக்கு ஏத்துனீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு விளக்கு நில வாசல்ல கூட நம்ம ஏத்திக்கலாம் ஒன்பது விளக்கு கணக்குக்கு வச்சுக்கலாம் திருக்கார்த்திகை விளக்கு ஏத்துறீங்க அப்படின்னா கார்த்திகை பெண்கள் நினைவா முருகப்பெருமானுக்காக ஆறு விளக்கு ஏத்துறதுனால ஏத்தலாம் சோ இதுதான் நம்ம கார்த்திகை பரணி தீபம் ஏற்றும் முறை சோ இது வந்து பரணி தீபத்தன்னைக்கு நம்ம ஏத்தியாச்சு மறுநாள் திருக்கார்த்திகை அன்னைக்கு பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருவத்தொன்னு அன்னைக்கு எத்தனை விளக்கு ஏத்தணும் அப்படின்னா இருபத்தேழு விளக்கு ஏற்றணும் நம்ம சோ அதாவது இருபத்தேழு நட்சத்திரங்கள் அந்த இருபத்தேழு நட்சத்திரங்களுக்காக நம்ம இருபத்தேழு விளக்கு ஏற்றணும் சோ எங்க ஏற்றணும் அடுத்து அப்படின்னா நம்ம கண்டிப்பா வாசல்ல முத ரெண்டு விளக்கு எப்பயும் போல வாசல்ல குத்து விளக்கு ஏத்துற பழக்கம் இருந்தா விளக்கு ஏத்தி அதை சுத்தி ஒரு ஆறு விளக்கு நம்ம வாசல்ல ஏத்திடலாம் ஏற்றிட்டு அது வந்து கணக்கு வந்து இப்போ குத்துவளக்கூட சேர்த்து நமக்கு ஆறு விளக்குனா ஏழு விளக்கம் ஆச்சு அப்புறம் ஒவ்வொரு அறைகள்லையும் வீஸ் வீட்டில் உள்ள தலைவாசல்ல முதல் ரெண்டு விளக்கு ஏற்றிடணும் அப்புறம் வீட்டில் உள்ள அறைகள் எத்தனை அறைகள் இருக்கோ அத்தனை அறைகளில் ஒவ்வொன்று கண்டிப்பாக அனைத்து அறைகள்லேயும் பூஜை அறை படுக்கை அறை கிச்சன் உங்களுக்கு எத்தனை சமையல் அறை எத்தனை அறை இருந்தாலும் சரி பின்வாசல் இருந்தாலும் பின்வாசலையும் கண்டிப்பாக நம்ம விளக்கு ஏற்றணும் மொட்டை மாடி இருந்ததுனால் மொட்டை மாடியிலையும் ரெண்டு விளக்கு ஏற்றலாம் அப்புறம் துளசி மாடத்துல ஏத்துறதுன்னா நம்ம துளசி மாடை இருக்கிற வீடுகள்ல துளசி மாடத்துல ஏத்தலாம் ஸோ மொத்தமா வந்து நமக்கு இருபத்தேழு விளக்கு இருக்கணும் ஸோ இது என்ன இந்த விளக்குல வந்து முக்கியமா என்ன அப்படின்னா இன்னொரு விளக்கு நம்ம எக்ஸ்ட்ரா ஒன்று ஏத்தணும் விளக்குல பூஜை அறையில மாவிளக்கு ஏத்தி அதை நெய் வச்சு நம்ம மாவிளக்கு பண்ணி அதுல தீபம் ஏத்தணும் அப்படின்னா ரொம்ப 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 விசேஷம் அதையும் ஒரு விளக்கா கணக்கு ஏற்றிக்கலாம் ஸோ மொத்தமாக எண்ணிக்கைன்னு பார்த்தோம்னா நம்ம வீட்டில் அன்னைக்கு திருக்கார்த்தி அன்னைக்கு இருபத்தேழு விளக்கு ஏற்றணும் அப்படின்னா அவ்வளோ விசேஷம் அதை கண்டிப்பாக நீங்களும் செய்ங்க அப்புறம் என்ன விளக்கு ஏற்றணும் அப்படின்னா பசும் நெய்யை ஏற்றுனா ரொம்ப விசேஷம் முடிஞ்ச அளவுக்கு பசும் நெய்ல ஏற்றலாம் முடியாத பட்சத்துக்கு ஒரு விளக்கு மட்டுமாவது நம்ம பசும் நெய்ல ஏற்றிட்டு மீதி உள்ள இலக்கு நல்ல நெய்ல நம்ம விளக்கு ஏற்றணும் அப்படின்னா மிக சிறப்பாக இருக்கும் நமக்கு அன்னைக்கு நெய்வேதியமாக சுவாமிக்கு என்ன படைக்கணும் அப்படின்னா கார்த்திகை பொறி வாங்கி அதை லைட்டாக வறுத்துட்டு அதில் வெள்ளப்பாகு கலந்து வெள்ளப்பாக எடுத்து கொஞ்சம் ஊற்றி தேங்காய்ச்சில் கலந்து நம்ம அதை வந்து நெய்வேத்தியமாக சுவாமிக்கு பொறி உருண்ட மாதிரியும் பிடிச்சு வைக்கலாம் இல்லை அப்படின்னா அதே தான் நம்ம அந்த உதிரி உதிரியாகவும் நம்ம செஞ்சு நெய்வேத்தியமாக அன்னைக்கு சுவாமிக்கு படைக்கலாம் இப்போ விளக்கு வந்து எப்படி வைக்கணும் அப்படின்னா தரையில் நம்ம வைக்கக்கூடாது இல்லை கிண்ணம் தரையில் வந்து ஒரு தட்டு வச்சு அதுக்கு மேலே விளக்க வைக்கலாம் எவர் சில்வர் தட்டு கண்டிப்பாக வைக்கக்கூடாது பித்தளை தட்டு தான் வைக்கணும் முடியாத பட்சத்தில் இருக்கிறவங்க வெற்றிலை அல்லது வாழை இலை வாழை இலையும் சிறப்பு தான் சின்ன சின்ன துண்டாக அந்த விளக்குக்கேற்ற மாதிரி நம்ம கட் பண்ணி வாழை இலையை கட் பண்ணி வச்சிட்டு இல்லைன்னா ஒவ்வொரு வெத்தலை கூட நம்ம வைக்கலாம் ஒரு விளக்கு ஒரு வெத்தலைங்கிற விதத்தில் நம்ம ஒவ்வொரு இருபத்தேழு விளக்குக்கும் இருபத்தேழு துண்டுகள் வாழை இலை துண்டோ அல்லது வெற்றிலையோ நம்ம வாங்கி வச்சுட்டு அடியில் வச்சு விளக்கு ஏற்றுனிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு எப்பயுமே தரையில் ஏற்றிடக்கூடாது இப்போ எந்த திசையில் ஏற்றுறது விசேஷம் அப்படின்னா கிழக்கு நோக்கி நம்ம ஏற்றினோம் அப்படின்னா நம்மளோட கஷ்டங்கள்லாம் தீரும் விளக்கை வந்து கிழக்கை நோக்கி நம்ம திரி வந்து அதாவது விளக்கு வந்து எதை நோக்கி இருக்கணும்னா கிழக்கு திசையை நோக்கி இருக்கணுங்கிறதான் நமக்கு வந்து அந்த தாற்பயம் கிழக்கு நோக்கி இருந்தால் நம்ம கஷ்டங்கள்லாம் நம்மளை விட்டு நீங்கும் மேற்கு திசையில் விளக்கு ஏற்றி மேற்கு நோக்கி நம்ம வச்சோம் அப்படின்னா கடன் தொல்லையிலருந்து நம்ம விடுபடலாம் அதே நேரத்தில் வடக்கு நோக்கி வட திசையில வந்து நோக்கி வடதிசையை நோக்கி நம்ம விளக்கேற்றணும் அப்படின்னா திருமண தடையெலாம் நமக்கு அகலும் ஸோ நம்ம வந்து எந்த நமக்கு எந்த திசை நமக்கு அன்னைக்கு தேவையோ நம்ம ஏற்றிக்கலாம் எல்லா திசையிலையும் கார்த்திகை அன்னைக்கு ஏற்றலாம் பட் வந்து நம்ம வந்து பொதுவாக வந்து தெற்கு திசையை வந்து நம்ம தவிர்த்துறது ரொம்ப நல்லது இப்போ வாசலில் எனக்கு குத்து வழக்கு ஏற்ற பழக்கம் இருக்குங்க அப்படின்னா ஐந்து முகமும் நம்ம ஏற்றினா ரொம்ப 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 விசேஷம் அன்னைக்கு ஒரு முகம் ஏற்றாமல் ஐந்து முகத்துலையும் நம்ம திரி போட்டு ஏற்றணும் அப்படின்னா ரொம்ப விசேஷம் இருக்கும் ஒரு முகம் ஏத்தினோம் அப்படின்னா நம்ம நினைத்த செயல் நடக்கும் ரெண்டு முகம் ஏத்தனோம் அப்படின்னா குடும்பம் வந்து சிறப்பா இருக்கும் மூன்று முகம் ஏத்தணும் அப்படின்னா புத்திர தோஷம் நீங்கும் நான்கு முகம் விளக்கேற்றணும் அப்படின்னா செல்வம் வந்து பெருகும் அதே டயத்துல ஐந்து முகமும் ஏத்துனா இந்த சகலவித ஐ நான்கு வித ச நன்மைகளும் சகல நன்மைகளும் நமக்கு உண்டாகும் இப்ப கார்த்திகை திருநாளோட தாற்பரியம் என்ன அப்படின்னா அதாவது விளக்கு எரியும் போது எண்ணெய் கரையும் திரி வந்து கருகும் அதே மாதிரி வீட்டில் உள்ளவங்க வந்து பிறரோட நலனுக்காக அதாவது வீட்டில் உள்ளவர்களோட நலனுக்காக தன்னோட உயிரையே தியாகம் பண்ணுற அளவுக்கு ஒற்றுமையாக அப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த குடும்பத்தோட ஒற்றுமைகளை பற்றி தான் நம்ம தாற்பயம் நமக்கு சொல்லுது ஸோ இதை வந்து இந்த திருநாளை நாம் எல்லோரும் வீட்டில் எல்லாரும் இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ ஃபாலோ பண்ணி நம்ம கொண்டாடணுங்கிறத கேட்டுக்கிறேன் இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் உடனுக்குடனே வரும் உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸை ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்